வணக்கம், Radha Krishnan farms two சேனலுக்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். Radha Krishnan farms two சேனலில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இது நம்ம சேல்ஸுக்காக மொதல் எடுத்திருந்த வீடியோவுக்கு வாய்ஸ் கொடுக்குறேன். பனிகாலத்தில் மாட்டுக்கு பராமரிப்பு அப்படின்னா எப்படின்னா, இந்த பனிகாலத்தில் மாட்டுகளை எப்படி பராமரிக்க வேண்டும் அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன். இது செட்டுக்குள்ளேயே கட்டி செட்டுக்குள்ளேயே வச்சுக்கிறவங்களுக்கு பிரச்சனையே இல்லை. எப்படிங்கன்னா அது மழை பெஞ்சாலும் ஒரே கணக்கு தான், வெயில் அடித்தாலும் சீதோஷ நிலை ஒழுக்கமாக வச்சுக்குவாங்க. அதே வந்து இப்போ இந்த பனிக்கு கொஞ்சம் என்ன சொல்கிறது, பால் கம்மியாகும், இன்னும் இருக்க இருக்க பனி அதிகமாகட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்து மாட்டுகளை வெளியே நைட்டு வந்து கட்டாதீங்க. இது ஃபஸ்ட்டு, இது எல்லாத்துக்குமே தெரியும். நைட் கட்டாதீங்கன்னா அதுக்காக அஞ்சு மணிக்கு நாலு மணிக்கே பிடிச்சி உள்ளே கட்டக்கூடாது. குறைஞ்சது பார்த்திங்கன்னா எட்டு மணி ஒம்பது மணிக்கு கட்டணும். எதுக்காக சொல்கிற, சொல்லக்கடி சாலைக்குள்ள பதி அந்த மாதிரி ஆகுங்க, அதுக்காக சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்சது நான் செய்கிற சொல்கிறேன். நான் இப்போது உள்ளே கட்டுறதில்ல. எப்படிங்கன்னா நம்மளது வியாபாரத்து மாடு, எல்லா சாலை இருக்குது, எல்லா சீதோஷ நிலைக்கு ஸ்டெடி பண்ணி கொடுத்தாத்த உங்கள் வீட்டு போய் நல்லா இருக்குது, எல்லா கிளைமேட்டையும் தாங்கி. அதுக்காகவே நான் விட்டுருவேன். அப்புறம் ரொம்ப பனி அடிச்சிற அன்றைக்கி ஒரு பத்து மணி பதினொரு மணிக்கு மேலே பிடிச்சி உள்ளே கட்டுறதானுங்க. அந்த மாதிரி பனி காலத்தில் கண்டிப்பாக வந்து மாட்டை சாலைக்குள்ளே கட்டிருங்க. Radha Krishnan farms டூவையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுலேயும் சேல்ஸ் வீடியோவும் வரும், இப்படி முழுமையான தகவலும் போடுற ஒன்று. ரெண்டாவது பார்த்திங்கன்னா அந்த பனித்தண்ணி பச்சையில் முடிஞ்ச அளவுக்கு மேய்ச்சலுக்கு கட்டாதீர்கள். வேடை காலத்தில் அந்த பனிப்பாதத்தில் மேய்ஞ்சா பால் வரும், நல்லா இருக்குது, பால் அதிகமாக வரும் பால். எப்போ சித்திரை பங்குனியில் அந்த காலையில் டைம் கட்டினா நல்லா இருக்குது. இந்த பனித்தண்ணியில் மாடு மேய்ஞ்சுதுன்னா கண்டிப்பாக வந்து மாடுக வந்து கழிச்சல் வந்து அதிகமாக எடுக்கும். அதனால் பார்த்திங்கன்னா முக்கால்வாசி மனசார நீங்கள் உள்ளே கட்டி போடுங்க. பனித்தண்ணியில் மாட்டை எக்காரணத்தை கொண்டும் கட்டி விடாதீர்கள் மேய்ச்சலுக்கு. பச்சை போடுறது. அப்புறம் வரக்கூட எப்போ போல போடுங்க. தண்ணி கட்டுறதே ஒரு லிமிட்டாக. ரொம்ப மொதல் வந்து ஒரு நாலு குடம் குடிச்சிருதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு மூன்றைலேருந்து மூணு குடமாக பண்ணிக்கலாம். அது மாடு போல். ஏன்னா தண்ணி குடித்தாலும் கழிச்சல் வரும் இந்த பனிக்கு, அது புகஞ்ச மாதிரி ஆயிக்கும் மாடு நல்ல ரத்தம். பருத்திக்கோட்டை சம்மந்தப்பட்ட சாமான்கள் தாராளமாக நீங்கள் சேர்த்தலாம். அது சேர்த்துனீங்கன்னாவே மாடு கொஞ்சம் தெம்பாய்க்கு. Radha Krishnan farms டூவையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
இதுலேயும் வந்து சேல்ஸ் வீடியோ போடுவேன். இது நிறையா பேர் இப்போ இடையில பார்க்குறதே இல்லை. அதுக்காக தான் இந்த வீடியோ ரெடி பண்ணி போட்டேன். பனிக்காலத்தில் இதை பராமரிங்க. மாடு பால் உற்பத்தியும் வந்து கண்டிப்பாக அதிகரிக்கும். அதிகரிக்கலைனாலும் நம்மளுக்கு இருக்கிற பால் குறையாமல் கறந்தால் அதே செல்வாக்கு. நான் அழுத்தி அழுத்தி சொல்கிறது என்னங்கன்னா, ஒவ்வொருக்கும் ஒரு டிப்ஸு. மாட்டு தீவனம் நீங்கள் போடுறது எல்லாமே மூணு மாதத்துக்கு ஒருக்கா, நாலு மாதத்துக்கு ஒருக்கா ஒருக்கா மாற்றி, ஒரு ஆறு மாதத்துக்கு ஒருக்கா ஒருக்கா மாற்றி போட்டிங்கன்னா ஒரு நான் ஒரு வாரத்துக்கு பால் குறையும், மீண்டும் பால் கூடு, அப்புறம் எல்லா சத்தும் வந்து ஈவனாக கிடச்சிக்கும். தாதுப்பு வந்து கண்டிப்பாக போடுங்க. சுண்ணாம்பு தண்ணி ஒரு கிலோ சுண்ணாம்பை வாங்கி ஊற வச்சு அதை தண்ணியை மேலால் இருத்து, அது மொதன்னைக்கு வர தண்ணி ஊற்றக்கூடாது, மேலால் இருத்து கீழே ஊற்றிடணும். அது கொஞ்சம் எண்ணெயாட்டு நிற்கிது. அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது மில்லி தண்ணி அந்த மாதிரி ஊற்றி டெய்லியும் ஊற்றிட்டு வந்திங்கன்னா பால் உற்பத்தி அதிகரிக்கும். கால்சியம் சத்து நல்லா கிடைக்கும். மாட்டை பக்குவமாக பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏதாவது அதுக்கு அரைவாசி போனாலும் நம்மளுக்கு அரைவாசி கிடைக்கும். இந்த தை மாதம் முடி வரைக்கும் இந்த பனி வந்து இருக்கும். மாசிலையும் பார்த்தீங்கன்னா தை மாதம் தலை நடுங்கு, மாசி மாதம் மரம் நடுங்கு அப்படிம்பாங்க. மாசி மாதம் முப்பதுமே அடிக்கும், அப்புறம் வரப்பனி அடிக்க. இப்போ கிளைமேட்டுக்கு ஒவ்வொரு நேரம் மோடம் போடுச்சுன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி நல்லா இருக்குது. அது கண்டு பார்த்து பக்குவம் பண்ணிக்கங்க. பருத்தி கொட்டை சம்மந்தப்பட்டது ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு நாளைக்கு ஒரு நாள் கொஞ்சம் கண்ணில் காமிச்சிட்டிங்கன்னா மாட்டுக்கு பிரச்சனையே வராது. வேறு இப்படி பெரும் மாடுகள்லாம் என்கிட்ட ஒருத்தர் வாங்கிட்டு போனார். பருத்தி கொட்டை இதுக்கெல்லாம் கணக்காக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குத்து ஒரு குத்து. பருத்தி கொட்டைக்கு வாய் கெட்டியாக இருக்கிற மாடுகள், பல்லு சேர்ந்த மாடுகள்லாம் கொஞ்சம் மென்னுட்டு கிடக்கு. அதுக்கு என்ன பண்ணணும்னா பருத்தி புண்ணாக்கு போட்டுக்கலாம். பருத்தி புண்ணாக்கு போட்டோம்னா மாடு தீனிக்கு தண்ணிக்கு கால் சத்து சூப்பராக இருக்குது. பருத்தி கொட்டை புண்ணாக்கில் அதில் ரெண்டு ரெண்டு ரகம் உங்களுக்கு அன்னக்கிளி ரகமெல்லாம் நல்லா இருக்குது ஃபஸ்ட் குவாலிட்டியாக. நீங்கள் எந்த தீவனம் போட்டாலும் ஒரு கட்டி ஊற வச்சு கூட கட்டிட்டோம்னா மாட்டுக்கு அது சத்துமான பிரச்சனையே உங்களுக்கு அது கால்சியம் இல்லாமல் படுக்கிறது, எடக்காகிறது வரவே வராது. அதனால் அதை பழகிங்க. கண்டிப்பாக பனிக்காலத்தில் சரியாமல் உள்ளே கட்டிடுங்க. ரெண்டு, குளிப்பாட்டுறது வந்து பனிக்காலம் தீர வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன். அதுக்கு மேலே உங்கள் ஐடியா இவன் என்னடா சொல்கிறேன் நம்ம கேட்காம கேட்டுக்கலாம். கண்டிப்பாக வந்து பனிக்காலம் தீர வரைக்கும் இப்போ ஒருத்தர் பார்த்திங்கன்னா மாதத்துக்கு ஒருக்கா கழுவுவாங்க, ஒருத்தர் வாரத்துக்கு ஒருக்கா கழுவுவாங்க, ஒருத்தர் தை நோம்பி தை நோம்பி கழுவுவாங்க. இதெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா என்னன்னு தெரியல. பக்கத்துக்காரரு பக்கத்துக்காரரு ஒரு ஒவ்வொருத்தரும் ஒரு டைப்பாக இருக்கும். வாரத்துக்கு ஒருக்கா வெள்ளிக்கிழமைனா கழுவி விட்டு சாம்பிராணி போடுற அளவுக்கு இருக்குது. விவசாயிகளுக்கு அவ்வளோ டயம் ஒதுக்கிறதுக்கு டயம் பத்தாது கழுவுறதுக்கு யாருக்குமே.
ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா அந்த மேலே தண்ணி அடிக்கிறதுனால சும்மா அடிச்சு விட்டே இருப்பாங்க. அந்த சீதோஷ நிலையை கொஞ்சம் நறுக்குன்னு கம்மி பண்ணியிருக்கு. இப்போ பனிக்காலம் தீர வரைக்கும் ஒரு நாள், இப்போ ஒரு நாளைக்கு மூணு டைம் தண்ணி அடிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னு வைங்க, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் லேசாக காட்டுக்கு மத்தியான டைம், அதுவுமே தேவையில்லை. தை மாசிக்கு மட்டும் எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன். உங்களுக்கு வேணுங்கிறத எடுத்துக்கலாம், வேண்டாங்கிறத தூக்கி எறிஞ்சிடலாம், பிரச்சனையே இல்லை. பழசையும் அள்ளி விடுறோம், நம்ம செஞ்சதை உபயோகமானதை. உங்களுக்கு எது தேவையோ அதை பிடிச்சிக்கலாம், எது தேவையில்லையோ அதை நீங்கள் விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. Radha Krishnan farms டூவையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். என்னோடய ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. எல்லாம் மாடு கன்று கம்மியான ரேட்டில் போட்டு இருக்கிறேன். ஒவ்வொரு டைம் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் விற்று போகு, ஒவ்வொரு டைம் பார்த்தீங்கன்னா விற்காமையே கிடக்கு. அது யார் எப்படி என்னென்னு யாரும் சொல்ல முடியாதுங்க. புதுசாக பணம் போடுறவங்க அளவான விலையில மாட்டை வாங்கி பக்குவம் பண்ணி ரெண்டு வெயில் வெயில்லையே அதிகம் கிடக்கூடாது. பனி வெயிலில் வெயில் கட்டி பாருங்க, இப்போ வெயிலே சோதிக்காமல் மாடு மேய்ஞ்சிட்டு கிடக்கு. அதுக்காக நம்ம நெகிழ் பிடிச்சி கட்டுறதுக்கு சங்கடப்பட்டு அப்படியே வெயிலில் கட்ட முடியாது. காட்டில் கட்டோம்னா நம்மளுக்கு வெயிலே உட்காந்து பாருங்க வெடு வெடுன்னு எப்படி அந்த மாதிரி ஆயிக்கு. அதனால வெயில்லையும் வந்து.